உடலை வருத்தி அலகு குத்தி தமிழர்கள் ஏன் இந்த விரதத்தை இருக்கணும்? இது வெறும் வேண்டுதல் மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. தைப்பூசம் என்பது நம்ம பயத்தை அழிச்சு மனசை உறுதியாக்குற ஒரு ஆன்மீக அறிவியல். தமிழரின் அடையாளமான தைப்பூசத்தின் முழு வரலாற்றையும் அதன் தத்துவத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மறக்காம அன்புடன் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழர் பண்டிகை மரபில் தைப்பூசத்தின் சிறப்பு. தமிழர்கள் காலம் காலமாக இயற்கையுடனும் ஆன்மீகத்துடனும் இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவர்கள். அந்த வாழ்க்கை முறையின் வெளிப்பாடாகவே பல்வேறு பண்டிகைகள் தமிழர் மரபில் உருவாகி வளர்ந்துள்ளன. பொங்கல், தீபாவளி, தமிழ் புத்தாண்டு, கார்த்திகை தீபம் போன்ற பல பண்டிகைகள் தமிழர்களின் பண்பாடு மற்றும் நம்பிக்கைகளை வெளிப்படுத்துகின்றன. இத்தகைய பண்டிகைகளின் வரிசையில் முருகப்பெருமானை மையமாக கொண்டு கொண்டாடப்படும் தைப்பூசம் ஒரு முக்கியமான ஆன்மீக திருவிழாவாக திகழ்கிறது. தை மாதத்தில் பூச நட்சத்திரம் சேரும் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் இந்த திருவிழா முருகன் அருளை பெறுவதற்கான சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. பக்தி, தியாகம், மன தூய்மை ஆகியவற்றை வலியுறுத்தும் தைப்பூசம் தமிழர் ஆன்மீக மரபின் ஆழத்தையும் பெருமையையும் வெளிப்படுத்தும் ஒரு உயரிய பண்டிகையாக விளங்குகிறது. தமிழ் ஆன்மீக பாரம்பரியத்தில் தைப்பூசத்தின் தனித்துவம். தமிழ் மக்களின் ஆன்மீக வாழ்வில் தைப்பூசம் திருவிழா ஒரு தனிச்சிறப்புடைய இடத்தை பெறுகிறது. தை மாதத்தில் பௌர்ணமி தினத்துடன் பூச நட்சத்திரம் சேரும் நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானின் அருள் உலகமெங்கும் பெருகி பக்தர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. தைப்பூசம் என்பது வெறும் ஒரு திருநாள் அல்ல, அது உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்தும் ஆன்மீக வாயிலாகும். தைப்பூசத்தின் புராண பின்னணியும் அதன் ஆழ்ந்த பொருளும். தைப்பூசம் திருவிழாவின் அடிப்படையான புராணக் கதை பார்வதி தேவி தன் மகன் முருகனுக்கு வேல் வழங்கிய நிகழ்வை மையமாக கொண்டது. அந்த வேல் சூரபத்மன் போன்ற அசுர சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் ஞான ஆயுதமாக கருதப்படுகிறது. இந்த புராணம் வெளிப்புற தீமையை அழிப்பதை மட்டுமல்லாமல் மனிதனுக்குள் இருக்கும் அகந்தை, ஆசை, கோபம், பொறாமை போன்ற எதிரிகளையும் வெல்ல வேண்டிய அவசியத்தை எடுத்துரைக்கிறது. ஆகவே தைப்பூசம் என்பது உள் சுத்திகரிப்பின் திருவிழாவாகவும் விளங்குகிறது. முருகப்பெருமான் ஞானமும் வீரமும் ஒருங்கிணைந்த தெய்வம். முருகப்பெருமான் தமிழ் மக்களின் குல தெய்வமாகவும் ஞானத்தின் வடிவமாகவும் போற்றப்படுகிறார். அவர் இளமை தெய்வமாக இருந்தாலும் தத்துவ ரீதியாக உயர்ந்த ஆன்மீக அறிவை வழங்கும் குருவாக கருதப்படுகிறார். ஞானப்பழம் யாருக்கு என்ற கேள்விக்கு விடையளித்த பால முருகனின் கதையே அவரது ஞானத்தின் ஆழத்தை எடுத்து காட்டுகிறது. தைப்பூச நாளில் முருகனை வழிபடுவது வாழ்க்கையில் தெளிவு, தைரியம், மன உறுதி ஆகியவற்றை வளர்க்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். தைப்பூச விரதம் உடலும் மனமும் இணையும் சாதனை.
தைப்பூசத்துக்கு முன்பாக பல பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபடுகிறார்கள். இந்த விரதம் உணவு கட்டுப்பாட்டை மட்டுமல்லாமல் எண்ணக் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்துகிறது. தீய பழக்கங்களிலிருந்து விலகி நல்ல சிந்தனைகளில் மனதை நிலைநாட்டுவது விரதத்தின் முக்கிய நோக்கமாகும். இவ்வாறு விரதமிருந்து தைப்பூச நாளில் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிப்பது ஒரு ஆன்மீக பயணத்தின் நிறைவு போல பக்தர்களுக்கு உணரப்படுகிறது. காவடி வழிபாடு தியாகத்தின் உயர்ந்த வடிவம். தைப்பூசம் என்றாலே காவடி வழிபாடு நினைவிற்கு வருகிறது. காவடி எடுப்பது வெளிப்படையாக உடல் சிரமம் தரும் ஒரு செயல் போல தோன்றினாலும் அதன் உள்ளார்ந்த பொருள் மிகவும் ஆழமானது. காவடி என்பது பக்தன் தன் வாழ்வில் சுமக்கும் துன்பங்கள், கடமைகள், கர்ம வினைகள் ஆகியவற்றை குறிக்கிறது. அவற்றை முருகனிடம் அர்ப்பணித்து அவரது அருளால் அந்த சுமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதே காவடி வழிபாட்டின் உண்மையான நோக்கம். இந்த தியாக மனப்பான்மையே தைப்பூசத்தின் ஆன்மீக உச்சமாக கருதப்படுகிறது. ஆறுபடை வீடுகளிலும் தைப்பூசத்தின் சிறப்பு. தைப்பூச நாளில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளான பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய தலங்கள் பக்தர்களால் நிரம்பி வழிகின்றன. குறிப்பாக பழனி தண்டாயுதபாணி கோவிலில் தைப்பூசம் மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. அங்கு நடைபெறும் அபிஷேகம், அலங்காரம், வேல் வழிபாடு ஆகியவை பக்தர்களின் மனங்களில் ஆழ்ந்த பக்தி உணர்வை ஏற்படுத்துகின்றன. கோவில் திருவிழாக்களும் பக்தி சூழலும். தைப்பூச நாளில் முருகன் கோவில்கள் திருவிழா கோலத்தில் திகழ்கின்றன. பக்தர்கள் வேல் வேல் முருகா என்று முழங்கும் கோஷங்கள், பஜனை, ஊர்வலங்கள் போன்றவை கோவில் சூழலை முழுமையான ஆன்மீக வெளிக்குள் மாற்றுகின்றன. அன்னதானம், நீர்மோர் வழங்கல் போன்ற சேவைகள் மூலம் மனித நேயமும் பக்தியுடன் இணைக்கப்படுகிறது. இவை அனைத்தும் தைப்பூசத்தை ஒரு முழுமையான ஆன்மீக அனுபவமாக மாற்றுகின்றன. தைப்பூசத்தின் சமூக மற்றும் கலாச்சார முக்கியத்துவம். தைப்பூசம் ஒரு மத விழாவாக மட்டுமல்லாமல் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் கலாச்சார நிகழ்வாகவும் விளங்குகிறது. சாதி, மொழி, பொருளாதார வேறுபாடுகளை மறந்து முருக பக்தர்கள் அனைவரும் ஒரே நோக்குடன் கூடுகிறார்கள். இந்த ஒற்றுமை உணர்வே தைப்பூசத்தின் முக்கியமான சமூக செய்தியாகும். ஆன்மீகம் என்பது தனிநபருக்கானது மட்டுமல்ல, சமூக நலனுக்கும் வழிகாட்டும் சக்தி என்பதை தைப்பூசம் உணர்த்துகிறது. நவீன வாழ்க்கையில் தைப்பூசம் சொல்லும் செய்தி. இன்றைய வேகமான உலகில் மன அழுத்தம், பயம், குழப்பம் ஆகியவை மனிதனை அதிகம் பாதிக்கின்றன. இத்தகைய சூழலில் தைப்பூசம் மன உறுதி மற்றும் உள்ளார்ந்த தூய்மை அவசியம் என்பதை நினைவூட்டுகிறது. முருகனின் வேல் தீமையை எதிர்க்கும் தைரியத்தின் சின்னமாக விளங்குகிறது. அந்த வேல் போன்ற உறுதியான மனநிலையை வாழ்க்கையில் கொண்டு வந்தால் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை தைப்பூசம் வழங்குகிறது.
தைப்பூசம் வாழ்க்கைக்கான ஆன்மீக வழிகாட்டி. தைப்பூசம் திருவிழா ஒரு நாளுக்கான கொண்டாட்டமாக மட்டுமல்ல, அது வாழ்க்கை முழுவதற்குமான ஆன்மீக வழிகாட்டியாகும். முருகப்பெருமானின் அருளை பெற்று உள்ளார்ந்த குறைகளை வென்று நல்ல பண்புகளை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பை இந்த திருவிழா அளிக்கிறது. வேல் எனும் ஞான ஆயுதத்தை மனத்தில் ஏந்தி தீமையை விலக்கி தர்மத்தின் பாதையில் நடக்கச் சொல்லும் தைப்பூசம் மனித வாழ்வில் என்றும் ஒளிரும் ஆன்மீக ஒளியாக திகழ்கிறது.